கிறிஸ்துவுக்குள் என் ஜீவன் இணைந்து மறைந்துள்ளது. கிறிஸ்துவுக்குள் என் ஜீவன் இணைந்து மறைந்துள்ளது. நான் அல்ல, இயேசுவே என்னில் வாழ்கின்றார். இனி நான் அல்ல, இயேசுவே என்னில் வாழ்கின்றார். நான் அல்ல, இயேசுவே என்னில் வாழ்கின்றார். இனி நான் அல்ல, இயேசுவே என்னில் வாழ்கின்றார்.
இந்த அருமையான
கிறிஸ்துவுக்குள்.
ஐந்தாவது மாதத்தின் முதல் தேதியிலே ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை கேட்கும்படியாய் வந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்திலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் சங்கீதங்களின் புஸ்தகம் 121ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம்.
ஹல்லேலூயா.
121ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம்.
கர்த்தர் உன்னை காக்கிறவர்.
கர்த்தர் உன்னை காக்கிறவர்.
கர்த்தர் உன் வல பக்கத்திலே
கர்த்தர் உன் வலது பக்கத்திலே
உனக்கு நிழலாய் இருக்கிறார்.
உனக்கு நிழலாயிருக்கிறார். கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். ஆண்டவர் உனக்கு நான் நிழலாயிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஆமென்.
உனக்கு நான் நிழலாயிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஹல்லேலூயா.
வேத புஸ்தகத்தை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் வேறொரு நிழலையும் நீங்கள் வேதத்திலே பார்க்கலாம். அது என்ன நிழல் என்றால், மறைந்து போகிற நிழல், நிலை நிற்கிற நிழல். நீங்கள் எண்ணாகம புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்தால், அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு மறைந்து போயிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு மறைந்து போய்விட்டது. அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, இந்த கால வேளையில மறைந்து போகிற நிழலை குறித்து வேதம் சொல்லுகிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் 109ஆம் சங்கீதம் 23ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்தால் சாய்ந்து போகிற நிழல் என்று எழுதப்பட்டிருக்கிறது, மறைந்து போகிற நிழல் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் தேவனாகிய கர்த்தர் உனக்கு எப்படிப்பட்ட நிழலாய் இருக்க விரும்புகிறார் என்றால், இந்த நிழல் மறையாத நிழல். நீங்கள் ஒரு மரத்தின் நிழலை நீங்கள் உற்று பார்த்தால், ஒரு மரத்தண்டையிலே போய் அதன் கீழே இருக்கிற நிழலை நீங்கள் பார்த்தால், வெயில் அடிக்கும் போது அந்த மரத்தை சுற்றிலும் நிழல் இருக்கிறதை பார்க்கலாம். ஆனால் அந்த மரம் சாய்ந்து போகும்போது அந்த நிழலும் மறைந்து போகும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, பார்வோனை குறித்து வேதத்தை நீங்கள் வாசித்தால், அவன் பலத்த நிழலிலே, மரத்தை போன்றிருக்கிற நிழலிலே அவன் மகிழ்ந்து கொண்டிருந்தான். மரத்தை போன்றிருக்கிற நிழலிலே அவன் களிகூர்ந்து கொண்டிருந்தான். மரத்தை போன்றிருக்கிற அந்த நிழலிலே தன்னுடைய சீவிய நாளை அவன் கழித்துக் கொண்டிருந்தான். அவனுடைய நிழல் என்னவென்றால், அவன் நாட்டிலே இருந்த போர் வீரர்கள், அவன் நாட்டிலே இருந்ததான இரும்பு ரதங்கள், அவன் நாட்டிலே இருந்த அருமையான பலவிதமான படைகள், யானை படைகள், குதிரை படைகள், வில் வீரர்கள், இவைகளெல்லாம் அவனுக்கு நிழலாக இருந்தது. அவன் மனதிலே நினைத்த காரியம் என்னவென்றால், நாம் என்ன நினைத்தாலும் இந்த பூமியிலே செய்யலாம், நாம் என்ன நினைத்தாலும் இந்த பூமியிலே நடப்பிக்கலாம், நாம் என்ன நினைத்தாலும் அது நடக்கும் என்று தன் மனதிலே அவன் எண்ணிக்கொண்டு நினைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் அவனுக்கு ஒரு ரகசியம் தெரியாது, இது சாய்ந்து போகிற நிழலாயிருக்கிறது என்பதை அவன் அறியாதிருந்தான். அருமையான சமுத்திரத்துக்கூடாய் அவன் வீரர்களும் அவன் இரும்பு ரதங்களும் அவனுடைய போர் வீரர்களும் உள்ளே போகும்போதுதான் அருமையான ஒன்றை போர் வீரர்கள் சொல்லுகிறார்கள், அவர்களுடைய தேவன் அவர்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார், நாம் அவர்களை மேற்கொள்ள முடியாது, அவர்களை நாம் மேற்கொள்ள முடியாது என்று சொல்லுகிறார்கள். திரும்பி போகலாம் என்று அவர்கள் யோசிக்கும் போது சமுத்திரம் அவர்களை மூடி போட்டது. அதிகாலை வேளையில இஸ்ரவேல் ஜனங்கள் கடற்கரையின் ஓரமாய் நின்று பார்த்தபோது அவருடைய சடலங்கள் கரையிலே ஒதுங்கினது. அவர்களுடைய அருமையான போர் ஆயுதங்கள் கரையிலே ஒதுங்கினது. அவர்களுடைய அருமையான இரும்பு ரதங்கள் கரையிலே ஒதுங்கினது. இந்த கால வேளையில ஒன்றை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூமியிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நிழலை போன்றிருக்கிற எல்லா மனிதனுடைய வாழ்க்கையில நிழலை போன்றிருக்கிற எல்லாம் சாய்ந்து போகிற, சாய்ந்து போகிற, சாய்ந்து போகிற நிழலை போல் இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளாயிருக்கிற உங்களுக்கு தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், கர்த்தருடைய பிள்ளைகளாயிருக்கிற உங்களுக்கு உங்களோடு கூட பேசுகிற தேவனுடைய வார்த்தை என்னவென்றால், நான் உங்களுக்கு நிழலாய் இருக்கிறேன், நான் உங்கள் குடும்பத்துக்கு நிழலாய் இருக்கிறேன், நான் உங்கள் பிள்ளைகளுக்கு நிழலாய் இருக்கிறேன், நான் உங்கள் சபைக்கு நிழலாய் இருக்கிறேன், நான் உங்கள் பிசினஸ்ல நான் நிழலாய் இருக்கிறேன். அருமையான நீ எந்த தூரத்து எந்த இடத்தில் இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருந்தாலும் கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் உனக்கு நிழலாய் இருக்கிறேன். இந்த காலவேளையில சுருக்கமாய் தேவனுடைய நிழல் எப்படிப்பட்டது என்பதை நான் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வாசிக்கலாம் ஒரு வசனத்தை. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
ஆம்,
இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள்
உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் நிலையான நிழல்.
நான் உன்னோடு இருக்கிறேன். ஆமென்.
நீங்க அம்மா நம்ம கூட இல்ல, இறந்து போயிட்டாங்க, அப்பா இறந்து போயிட்டாங்க, கூட பிறந்த சகோதரர்கள் இறந்து போயிட்டாங்க, சகோதரிங்க இறந்து போயிட்டாங்க. நாம் ரொம்ப பாசமா இருந்த அநேக நண்பர்கள் நம்மை விட்டு பிரிந்து போனார்கள்.
ஹalleluya.
பெரிய துக்கம்தான். சமீபத்திலே ஒருவர் தொலைபேசியிலே போன் பண்ணி, என் மனைவி என்னை விட்டு போய்விட்டார்கள், பெரிய தாடியெல்லாம் வச்சு சரியா சாப்பிடாம சரியா தூங்காம நான் உங்ககிட்ட தான் வரணும்னு இருந்தேன், அங்கதான் வந்து ஒரு 10-15 நாளாவது இருக்கணும், என் துக்கம் ரொம்ப பெருசு சொல்றார். எத்தனையோ மனிதர்கள் அவர்கள் நேசித்து அன்பு பாராட்டின அநேகர் சாய்ந்து போகிற நிழலை போல மறைந்து போனார்கள். ஆனால் கர்த்தர் இந்த காலவேளையில நான் உனக்கு நிழலாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். உலகத்தின் கடைசி பரியந்தம் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஆமென். ஹalleluya.
உலகத்தின் கடைசி பரியந்தம்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாலிப நாட்களிலும் நம்மோடு கூட இருக்கிற தேவன், நம்முடைய வயதான நாட்களிலும் நம்மோடு கூட இருக்கிற தேவன், நாம் பலனற்று போகிற நாட்களிலும் நம்மோடு கூட இருக்கிற தேவன். இது மறையாத மாறாத நிழலாயிருக்கிறது. இரண்டாவது அருமையான இந்த பகுதி மோசே சொல்லுகிறான், வனாந்திர யாத்திரையில நீ நல்லா புரிஞ்சுங்க, மேக ஸ்தம்பம் கூட வருகுது, அக்கினி ஸ்தம்பம் இருக்குது, மன்னா இருக்குது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, பலத்த பராக்கிரமசாலிகள் வருகிறார்கள், பிரதான ஆசாரியன் வருகிறான். ஆனா அவனுக்கு திருப்தி இல்லை, அவனுக்கு அது மேல ஒன்னும் திருப்தி இல்லை. அவன் சொல்றான், நீர் தான் என் கூட வரணுங்கிறான். நீங்க யாத்திராகம புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது அவன் அவரை நோக்கி,
அப்பொழுது அவன் அவரை நோக்கி,
உம்முடைய சமூகம்
உம்முடைய சமூகம்
என்னோடு கூட செல்லாமற் போனால்
என்னோடு கூட செல்லாமல் போனால்
எங்களை இவ்விடத்தில் இருந்து
எங்களை இவ்விடத்திலிருந்து
கொண்டு போகாதிரும்.
கொண்டு போகாதே. ஆண்டவரே, நீர் வர வேண்டும், உம்முடைய சமூகம் வர வேண்டும், உம்முடைய பிரசன்னம் வர வேண்டும். நீர் வந்தால் மாத்திரம் இந்த யாத்திரையில எங்களை கொண்டு போகும்.
ஆமென்.
ஆண்டவர் சொல்கிறார், நான் உன் கூட வர்றேன்பா,
ஹல்லேலூயா.
நான் உன் கூட வர்றேன். இஸ்ரவேல் ஜனங்க கோலியாத்துக்கு முன்னே நிற்கும் போது பெலிஸ்தியர்கள் கூக்குரலிட்டார்கள். அவர்கள் முற்றிலும் சார்ந்திருந்த ஒரு மனிதன் கோலியாத். அவர்கள் மனதில் நினைத்திருப்பார்கள், நம்மோடு கூட ராட்சத பிறவி போன்றிருக்கிற கோலியாத் இருக்கிறான், நம்ம யாரும் மேற்கொள்ள முடியாது, நம்ம யாரும் அழிக்க முடியாது, நம்ம யாரும் ஜெயிக்க முடியாது. இப்படி தன் மனதிலே அவர்கள் நினைத்திருப்பார்கள். ஆனால் கர்த்தர் அவன் தலையை ஒரு சாதாரணமான மனிதனாயிருக்கிற தாவீது எடுத்தான். தாவீது இவ்வளவு பெரிய ஒரு அருமையான ஜெயத்தை பெறுவதற்கு காரணம் என்னவென்றால், தாவீதோடு கூட தேவன் இருந்தார், தாவீதோடு கூட தேவன் நடந்தார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஆகவேதான் தாவீது சொல்லுகிறான், அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே என்னை நடத்துகிறார் என்று எழுதுகிறான்.
ஹல்லேலூயா.
சோர்ந்து போகாதே மகனே, கலங்காதே, உன் மனதை தைரியத்தை விட்டுவிடாதே மகளே. கர்த்தர் உன்னை நடத்துகிற தேவன், கர்த்தர் உன்னை நடத்துகிற தேவன், கர்த்தர் உன்னை நடத்துகிற தேவன். இரண்டாவது அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, நீங்கள் வேத புஸ்தகத்தை வாசித்தால் சங்கீதங்களின் புஸ்தகம் 57ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்தால்,
ஹல்லேலூயா. எனக்கு இரங்கும் தேவனே,
எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும்,
எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொண்டிருக்கிறது.
ஆம்,
விக்கினங்கள் கடந்து போக மட்டும்
விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும்.
உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன்.
அவன் சொல்றான் சங்கீதக்காரன், ஆண்டவரே, விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உம்முடைய செட்டைகளின் நிழலிலே நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். ஆபத்து நிறைந்த பூமி, அருமையான ஆபத்து நிறைந்த பூமியிலே நாம் வாழ்கிறோம்.
ஹல்லேலூயா. ஆமென்.
என்ன மனிதனுக்கு எப்பொழுது என்ன சம்பவிக்கும் என்று யாரும் சொல்ல முடியாது. அருமையான மனுஷனுடைய நாட்கள் புல்லின் பூவை போல் இருக்கிறது. மனுஷனுடைய நாட்கள் சாய்ந்து போகிற நிழலை போல் இருக்கிறது. மனுஷனுடைய நாட்கள் அஞ்சல்காரன் ஓட்டத்தை காட்டிலும் வேகமாய் ஓடுகிற ஒன்றாய் இருக்கிறது. மனுஷனுடைய நாட்கள் மேகங்களைப் போல கலைந்து போகிற நாட்களாய் இருக்கிறது. இந்த யாத்திரையில அநேக ஆபத்துகள் இருக்கிறது. இந்த யாத்திரையிலே அநேக பாடுகள் இருக்கிறது. இந்த யாத்திரையில அநேக நெருக்கங்கள் இருக்கிறது. இந்த யாத்திரையில அநேக போராட்டங்கள் இருக்கிறது. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆண்டவரே, விக்கிரகங்கள் கடந்து போக மட்டும் உம்முடைய சட்டைகளின் நிழலிலே நான் அடைக்கலம் புகுந்து கொள்ளுகிறேன். உம்முடைய சட்டையின் நிழல் என்னை விக்கிரகங்களுக்கு பாதுகாத்துக் கொள்ளுகிற வல்லமையுடையதாயிருக்கிறது. நீதிமொழியின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை வாசிக்கலாம். நீதிமொழியின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம்.
எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி
ஆம், ஆம், அவன் விக்கனமின்றி வாசம் பண்ணி
ஆபத்திற்கு பயப்படாமல்
ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான்.
அமைதியாய் இருப்பான்.
நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அது சாதாரணமான நம்பிக்கை அல்ல, ஜீவனுள்ள நம்பிக்கை.
ஆமென்.
அது சாதாரணமான நம்பிக்கை அல்ல. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நம்பிக்கை கப்பலை அருமையான தேவனுடைய தொங்க போடப்பட்டிருக்கிற நங்கூரம் போன்றது, நங்கூரம் போன்றது. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஓ, இந்த சூழ்நிலையை நான் கடந்து வருவேன். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். இந்த பாடுகளை நான் கடந்து வருவேன். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். அவர் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். காகங்கள் எனக்கு ஆகாரம் கொண்டு வரும். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். இந்த நெருக்கமான போராட்டமான அருமையான பாடு நிறைந்த இந்த பாதைகளில நான் நடந்து வருவேன். ஏனென்றால் இவைகள் ஒன்றும் என்னை சேதப்படுத்தாது. விக்கினங்கள் ஒன்றும் என் விசுவாசத்தையோ என் நம்பிக்கையையோ என் ஆராதனையையோ என் பக்தியையோ என் ஊழியத்தையோ அணைத்து விடாது என்று நான் அறிந்திருக்கிறேன். ஏனென்றால் நான் அவருடைய சட்டையின் நிழலிலே அருமையான தங்கி இருக்கிறேன்.
ஹல்லேலூயா.
மூன்றாவது சங்கீதங்களின் புஸ்தகம் 63ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தை வாசிக்கலாம். 63ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம்.
நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன்.
ஆம், உம்முடைய சட்டங்களில நான் களி கூறுகிறேன்.
ஹல்லேலூயா.
மூன்றாவது, இந்த நிழலில என்ன இருக்கிறது என்றால் களி கூறுதல் இருக்கிறது.
ஆமென்.
மனுஷன் பொதுவாய் பூமியில் அதிகமாய் சந்தோஷப்படுகிற காரியங்களை நீங்கள் பார்த்தால், ஒரு வீடு கட்டினாலோ அல்லது தன் பிள்ளைகள் அருமையான போட்டியிலே ஜெயித்து விட்டாலோ அல்லது பெரிய படிப்பு படிக்கிற இடத்துல இடம் கிடைத்து விட்டாலோ அல்லது நாம் காத்திருந்த பணம் வந்து விட்டாலோ, அருமையான பூமியிலே பெரிய பதவி நாம் வேலை செய்கிற இடத்திலே கிடைக்கும் போது மனிதன் மகிழ்ச்சியாயிருக்கிறான். ஆனால் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை காட்டிலும் அதிக சந்தோஷத்தை தந்தீர். கர்த்தர் உன் இருதயத்திலே வைத்திருக்கிற சந்தோஷம் அருமையான உலகத்திலே இருந்து உண்டான சந்தோஷம் அல்ல. உலகத்திலே பொருட்களின் மேலே, உலகத்தின் பதவியின் மேலே, பணத்தின் மேலே, அருமையான உலகத்தின் மேன்மைகளினாலே உண்டான சந்தோஷம் அல்ல. இந்த சந்தோஷம் பரலோகத்திலிருந்து உண்டான சந்தோஷம். இந்த சந்தோஷம் அருமையான தேவனுக்குள் இருந்த சந்தோஷம்.
ஹல்லேலூயா.
இந்த சந்தோஷம் தேவனிடத்திலிருந்து வந்த சந்தோஷத்தை தேவனாகிய கர்த்தர் உனக்குள்ளே வைத்திருக்கிறார். இது விளக்கை போல எரிந்து கொண்டே இருக்கிறது. இது ஒரு காலம் அணையாது, இது ஒரு காலம் மறையாது, இது ஒரு காலம் விலகாது. ஏனென்றால் இந்த மகிழ்ச்சி அருமையான சிறைச்சாலையிலே அவர்கள் பாடுகிறார்கள். அருமையான எரிகோவின் கோட்டைக்கு முன்னே 7 நாள் சுற்றி வந்து கர்த்தரை துதிக்கிறார்கள். சூழ்நிலைகள் சாதகமாய் இருக்கும்போது ஒருவன் மகிழ்ச்சியாய் இருப்பது சாதாரணமான காரியம். ஆனால் சூழ்நிலைகள் எதிரடையாய் இருக்கும் போது, சூழ்நிலைகள் முற்றிலும் மாறுபட்டிருக்கும் போது ஒருவன் மகிழ்ச்சியாயிருக்கிறானே, அந்த மகிழ்ச்சி தான் தேவனிடத்திலிருந்து வருகிற மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி தான் தேவன் கொடுக்கிற மகிழ்ச்சி.
ஹல்லேலூயா.
அந்த மகிழ்ச்சி தான் அணையாத விளக்காய் அவனுக்குள்ளே எரிந்து கொண்டிருக்கிற மகிழ்ச்சி. Glory to God.
ஆமென். ஆமென்.
அந்த சட்டையின் கீழே, அந்த சட்டையின் கீழே சங்கீதங்களின் புஸ்தகம் 51ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்தை வாசிக்கலாம். 51:8.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும்.
ஆம்,
அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களிகூரும்.
எலும்புகள் களிகூரும். Praise the Lord. நம்முடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் மருந்தும் மாத்திரையும் சாப்பிடும்போது சுகம் உண்டாகும். இன்னொரு சுகத்தை வேதம் சொல்லுகிறது, நீங்கள் மகிழ்ச்சியா இருந்தால் ஒரு காலம் பலவீனம் உங்களை மேற்கொள்ளாது. ஹார்ட் அட்டாக் வர காரணம் மருத்துவர் என்ன சொல்லுகிறார்? டென்ஷன் தான் ரொம்ப காரணம், மன அழுத்தம் அவர்கள் இருதயத்தை செயல்படாது நிறுத்தி விடுகிறது. ஆனால் கர்த்தருக்குள்ளே ஒருவன் பூரிப்பாய் இருக்கும்போது அவனுடைய இருதயம் மகிழுகிறது.
ஆமென். ஹல்லேலூயா.
Praise the Lord. எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார்.
ஆமென்.
நாம் பூமியிலே வரும்போது ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை. இந்த பூமியிலிருந்து ஒரு சின்ன செங்கலை கூட நம்ம எடுத்து போக போறதில்லை. ஒரே ஒரு செங்கல் கூட நாம் எவ்வளவு பிரயாசப்பட்டு வீடு கட்டினாலும், எவ்வளவு பிரயாசப்பட்டு கட்டடங்களையும் அதையும் இதையும் செய்தாலும், பேங்க் பேலன்ஸ் வச்சிருந்தாலும், நகையெல்லாம் அங்கங்கே சேர்த்து மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் வச்சாலும், ஒன்னும் நீங்க அந்த சிச்சுவேஷன்ல வந்து நின்னா, இந்த மனைவிக்கா நான் இவ்வளவு செய்தேன், இந்த பிள்ளைக்கா நான் இவ்வளவு செய்தேன், இந்த குடும்பத்துக்கா நான் இவ்வளவு செய்தேன், இந்த புருஷனுக்கா நீங்க இவ்வளவு செய்தீங்க, வேதனைப்படுவீங்க. இப்ப நம்ம செய்யறோம் நிறைய. ஆனா அந்த நேரத்தை நீங்க வந்து பாத்தீங்கன்னா, அந்த நேரத்தில் அவங்க பேசுகிறதும் அவங்க காரியங்களை செய்கிறதும் பார்த்தால் வேதனைப்படுவீர்கள். இதுதான் பூமி, இதுதான் பூமி. தேவனாகிய கர்த்தர் எலும்புகள் பலனடையும்படியாய், அருமையான சதைகள் பலனடையும்படியாய், உன்னை ஆளுகை செய்கிற சத்துருடைய வல்லமைகள் தகர்ந்து போகும்படியாய் கர்த்தரை நீங்கள் துதியுங்கள். 7 நாளும் துதிச்சு வர்றாங்க, எல்லாம் சிரிப்பாங்க, பரியாசமா இருக்கும். என்னடா உள்ள போக முடியல, இவங்க சுத்தி சுத்தி வர்றான், அமைதியா இருக்கிறான், துதிச்சிட்டு இருக்கிறான், பாட்டு பாடிட்டு இருக்கிறான், சுத்தி சுத்தி பாட்டு பாடி பாட்டு பாடி வர்றான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, 7வது நாள் எக்காலத்தை ஊதின போது அந்த எரிகோவின் மதில் அந்த பக்கமும் விழவில்லை, இந்த பக்கமும் விழவில்லை, பூமிக்குள்ளே போய்விட்டது. அவர்கள் எளிதாய் அவர்கள் எரிகோவுக்குள்ளே போனார்கள். நீ கர்த்தரை துதிச்சிட்டே இருக்கிற, ஜெபம் பண்ணிட்டே இருக்கிற, ஒன்னும் நடக்காத போல இருக்குது. வாக்குத்தத்தம் எல்லாம் சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம், ஒன்னும் பெரிய மிராக்கிள்ஸ் ஒன்று நடக்கிறது போல இல்லை. ஆனாலும் அருமையான முடிவு மகிமையாயிருக்கும், முடிவு மேன்மையாயிருக்கும், முடிவு ஆசீர்வாதமாயிருக்கும்.
ஹல்லேலூயா.
Praise the Lord. அருமையான மூன்றாவது, இந்த சட்டையின் கீழ் களிகூறுதல் இருக்கிறது. நான்காவது, இந்த சட்டையின் கீழ் ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. தேவன் இந்த சட்டையின் நிழலில தேவன் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசிக்கலாம். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
சாலமோனுடைய நாளெல்லாம் தான் துவங்கி பெயெர்செபா மட்டும் யூதாவும் இஸ்ரவேலும் அவரவர் தங்கள் தாங்கள் திராட்சை செடியின் நிழலிலும்,
ஆம், திராட்சை செடியின் நிழலிலும்
தாங்கள் தாங்கள் அத்திமரத்தின் நிழலிலும்
அத்தி மரத்தின் நிழலிலும் சுகமாய் குடியிருந்தார்.
சுகமாய் குடியிரு.
ரெண்டு நிழலை பற்றி நீங்கள் பார்க்கிறீர்கள். கர்த்தர் தேசத்திலே ஆண்டவர் நீ வாழும்படியாய் ஆசீர்வாதத்தின் நிழலை உன் குடும்பத்தின் மேலே நிலை நிறுத்துவாராக.
ஹல்லேலூயா.
அத்தி மரத்தின் நிழல், திராட்சை செடியின் நிழல். ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம். மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். ஆண்டவர் ஆசீர்வாதத்தின் நிழலை கர்த்தர் வைக்கிறார். நன்மையான நிழலை தேவன் வைக்கிறார். நீங்கள் தேவனுடைய நிழலை விட்டு வெளியே போய்விடாதிருங்கள். வாசிக்கலாம்.
அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும்,
அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும்
தன் தன் அத்திமரத்தின் நிழலிலும் பயப்படுவார்கள்.
ஆம்,
பயப்படுவார் இல்லாமல் உட்காருவான். சேனைகளுடைய கர்த்தரின் வார்த்தை.
அருமையான அவன் அவரவர்கள் அத்தி மரத்தின் நிழலிலே அவர்கள் தங்கியிருப்பார்கள். உன்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டார். உன் கொம்புகள் உயர்த்தப்படும். ஆண்டவர் இந்த வருஷத்தின் துவக்கத்திலே தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார்.
ஆமென்.
வாக்கு பண்ணினவர் மாறாதவர். வாக்கு பண்ணினவர் உன்னை விட்டு விலகாதவர். வாக்கு பண்ணினவர் வாக்கை நிறைவேற்றுகிறவர். நம்முடைய சிறுமையெல்லாம் கர்த்தர் மாற்றுவார். நம்முடைய நெருக்கங்களை எல்லாம் கர்த்தர் மாற்றுவார். நம்முடைய போராட்டங்களிலே கர்த்தர் நமக்கு ஜெயம் தருவார். ஓ, தேவனுடைய ஆசீர்வாதம், தேவனுடைய நன்மை, தேவனுடைய கிருபை அருமையான உனக்குள்ளே, உன் குடும்பத்துக்குள்ளே, உன் பிள்ளைகளுக்குள்ளே பெருகுவதாக இயேசுவின் நாமத்திலே.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. தடைகள் விலகுவதாக, தடைகள் மாறுவதாக. அப்படியே நம் ஆண்டவரை நோக்கி நாம் பார்க்கலாம். Praise the Lord.
Hallelujah.
நல்ல ஆண்டவரே, இந்த நாளில் நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காய் ஸ்தோத்திரம். வந்த உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். தூர தேசங்களிலிருந்து, தூர இடங்களிலிருந்து இந்த வாக்குத்தத்த குடும்பங்களுக்காய், பிள்ளைகளுக்காய் அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.